Welcome to studio news திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுகவோட பயணம் பண்ணாதான் பாஜக ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க முடியுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கூட்டணி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு இருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட்டணி நான் வரமாட்டேன், ஓபிஎஸ் சசிகலா இணைக்க மாட்டேன்ற மாதிரி அடம் பிடிச்சிட்டு இருந்தார். இப்போ அமித்ஷா கூட பார்த்தீங்கன்னா சென்னை வந்திருக்கும் போது ரகசிய சந்திப்பு நடத்தலான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிட்டார். ஓப்பனாக எல்லா மீடியாவுக்கும் தெரியணும் அதிமுக பாஜக சந்திப்பு நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னா வாங்கன்ற மாதிரி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, எடப்பாடி பழனிசாமியோட வழக்குகள் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்துன்ற மாதிரியும் டெல்லியில் போய் வந்து அமித்ஷாவை வந்து எடப்பாடியோட மகன் மிதுன் சந்திச்சுட்டு வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது பரவலாக பேசப்படுற விஷயம். மிதுன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் டைம் கொடுங்கன்ற மாதிரி வந்து அவகாசம் கேட்டு வந்தாகவும், ஸோ அந்த மூணு மாதத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணின்றதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் சான்ஸு, மித்த எதுவுமே பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா அந்த பிரமாண பத்திர வழக்கு, அதே மாதிரி இரட்டை இலை வழக்கு எல்லாமே நெருக்கடி கொடுத்துன்றாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு. அதே மாதிரி வந்து அதிமுக மீட்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உட்கட்சியில், அதாவது எடப்பாடி அணியிலே வேலுமணி பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. நான் ஓபிஎஸ் சசிகலா இணைக்கலன்னா தென் மாவட்டம் காலி, தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் மிகப்பெரிய லெவலில் தோல்வி. ஸோ பிளவு இல்லைன்ற இவர் சொல்றாரு கோர்ட்டில் போய், பிளவு இருக்கானதுன்னா இவ்வளோ டெபாசிட் காலியாக இருக்குது, ஏழு இடங்கள் டெபாசிட் காலி, அஞ்சு இடங்கள் தென் மாவட்டங்கள்னு சொல்லும்போது இரட்டை இலை வச்சு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் நிமிண்டோம். ஸோ ஓபிஎஸ் அங்கே இரண்டாயிரம் வர்றாருன்னா அவருக்கு செல்வாக்கு இருக்கா இல்லையா? நம்ம வந்து சின்ன சின்ன கட்சிகள் பார்த்தீங்கன்னா வச்சு கூட்டணி வைக்கிறப்பெல்லாம் செல்வாக்கான நபர், ஓரளவுக்கு செல்வாக்கான நபர் இருந்தவரையும் கைவிட்டுறக்கூடாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வேலுமணி வந்து கட்சி உள்ள நபர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினா தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்க தான் இணைக்க அதிகப்படியான வாய்ப்பு மார்ச் மாதத்தில் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், thanks for வாட்சிங்.